ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி டிஃபனுக்கு பொங்கல் செய்ய போகிறோம். அதுக்கு இந்த கிளாஸால் ஒரு டம்ளர் பச்சை அரிசி நான் ஊற வச்சுருக்கேன். கடை அரிசி தான் இது. பச்சை அரிசி ஒரு டம்ளர் அரிசி அரை மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். ஊற வச்சு வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். அதை போட்டுக்கலாம். இதே டம்ளரால் அரை டம்ளர் பாசி பருப்பு எடுத்திருக்கேன். அதையும் அரை மணி நேரம் ஊற வச்சு கழுவி வச்சுருக்கேன். அதையும் போட்டுக்கலாம். நம்ம பெருங்காயம் போட்டுக்கலாம். பருப்புலாம் வந்து வாழ்வு பெருங்காயம் போட்டுக்கலாம். அதனால் நம்ம ஒரு டம்ளர் பச்சை அரிசி, அரை டம்ளர் சிறுபருப்பு எடுத்துருக்கோம். நம்ம 1க்கு 4 தண்ணி ஊற்றிக்கணும். 1.5க்கு 4ன்னா 6, 6 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். நான் உப்பு ஒரு 3/4 டீஸ்பூன் போட்டுக்கிறேன். இப்போ குக்கரை மூடி வச்சுட்டு நம்ம ஒரு 5 விசில் வச்சு எடுத்து பொங்கல் குக்கரில் வச்சாச்சு. இப்போ பொங்கலுக்கு சாம்பார் வச்சுக்கலாம். நான் 100 துவரம் பருப்பு எடுத்து கழுவி வச்சுருக்கேன். அதை போட்டுக்கலாம். சிறு பருப்பு ஒரு 50. நான் ஒரு வெங்காயம் எடுத்து அரிஞ்சு வச்சுருக்கேன். இந்த ஒரு வெங்காயத்தை போட்டுக்கலாம். தக்காளி 1, பச்சை மிளகா ஒரு 2, பூண்டு ஒரு 2 பல்லு, கத்திரிக்காய் 1 எடுத்து தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன் அரிஞ்சு, அதையும் போட்டுக்கலாம். இதுக்கு ஒரு சொம்பு தண்ணி ஊற்றினா கரெக்டாக இருக்கும். மஞ்சத்தூள் ஒரு சின்ன டீஸ்பூனில், பெருங்காயம் கொஞ்சம் போட்டுக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் போட்டுக்கலாம். சாம்பார் பொடி ஒரு டீஸ்பூன் போட்டுக்கலாம். இப்போ குக்கரை மூடிட்டு 4 விசில் வச்சு இப்போ பொங்கலுக்கு தாளிச்சிக்கலாம். நெய் ஒரு இது குட்டி டீஸ்பூனாக. இப்போது எண்ணெய் ஒரு டீஸ்பூன் ஊற்றிக்கலாம். இப்போ தாளிப்பு கொடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு மிளகு போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் இஞ்சி, முந்திரி பருப்பு, இப்போ லாஸ்ட்டாக சீரகம் போட்டுக்கலாம். ஆஃப் பண்ணியாச்சு. ஓவரால் மிளகெல்லாம் வெடிச்சதுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணதுக்கப்புறம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். பொங்கல் நல்லா நான் ஒரு 6 விசில் வச்சுருக்கேன். நல்லா வெந்துடுச்சு. இப்போது அதில் இதை ஊற்றிக்கலாம். தாளிச்சி கொட்டினதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். நல்லா வாசமாக இருக்கும். பொங்கல் தாளித்து கொட்டியாச்சு. இப்போ அதே கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கடுகு போட்டுக்கலாம். வெறும் மிளகாத்தூள் போட்டுக்கலாம். கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்கும் பார்க்குறதுக்கு. ஆஃப் பண்ணதுக்கப்புறம் தான் போடணும், இல்லைன்னா தீஞ்சிரும். இப்போ லாஸ்ட்டாக கொத்தமல்லி போட்டுக்கலாம்.
இப்போ பருப்பு கடைஞ்சி விட்டுக்கலாம். ஒரு மத்து வச்சு கடைச்சிக்கோங்க. பருப்பு கடைஞ்சாச்சு. இப்போது நம்ம தாளிச்சது இதில் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் சாம்பார் ஊற்றி மிக்ஸ் பண்ணி ஊற்றிக்கலாம்.
சூப்பராக ஹோட்டல்ல செய்ற அதே டேஸ்ட்டில் பொங்கலும் சாம்பாரும் ரெடி ஆகிடுச்சி. எல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள். ஈஸியாக சிம்பிளாக இருக்கும். பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்.